இது வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவை. அது வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய எஸ்கே மாமாவுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அந்த இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலை திட்டங்கள் இருக்குது. இன்றைய தினம் வந்துட்டு வெயில் தான் வந்து. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுசியா.
நான் சின்ன. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமை போல் வந்து எங்களுடைய வீட்டு கேட்டுக்குள்ள வந்து நிற்கிறோமே. அதான் வந்து இப்போ என்ன டைம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு மணி ஆகுது. இந்த பன்னெண்டு மணி நடு வெயிலுக்குள்ள வந்துட்டு நாங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு வந்துட்டு போக போகிறோம். அதான் வந்து ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவை. அது வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கிற பொருட்கள் வந்துட்டு எங்களுடைய வீட்டை வந்துட்டு இருக்கணுமா. அப்போ அதை தான் வந்துட்டு நாங்கள் இன்றைய தினம் வந்துட்டு எடுக்க போகிறோம். அப்போ எங்களுடைய அப்பாவுக்கு வந்து இன்றைக்கு வேலை இல்லை. அப்போ அதனால் வந்துட்டு அப்பா அப்பா அதே தான் அப்பா வந்துட்டு இப்போ வேலை இல்லான்னு அப்பாவுக்கு நித்திரை வரும். அப்போ அந்த ஒரு நித்திரைக்காண்டி வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ அப்பா வந்துட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போய் அந்த தேவையான பொருட்களை வந்துட்டு எங்களுடைய வீட்டை போயிட்டு வந்து ஏற்ற போகிறோம்.
ஏத்தப்புறம்.
அது வந்து உண்மையிலே வந்துட்டு அது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்ல ஆத்து
த- த- தடி ஊன்ற தெரியும். இதான் ஏற்கனவே பாம்பு.
சரி சரி சரி
இங்கே வந்து இவன் தட்டிட்டான்.
சரி ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னா நான் உண்மையில வந்துட்டு வெயில்னு சொன்னா அப்பா வந்து பாம்பு பாம்பு நினைச்சு வந்து இப்போ பயந்து போட்டார். அப்போ இந்த இந்த பொருட்கள்லாம் வந்து ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதான் வந்து எங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் பேர் வந்து வரப்போகிறாங்க நம்ம. அதான் வந்து அப்போ அவங்களுக்கு வந்துட்டு விருந்து வைக்கிறக்காக வந்துட்டு அடுத்து எங்களுடைய இந்த நாங்கள் வாடகைக்கு இருக்கிற வீடு வந்துட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறாங்க கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிறக்காண்டி வந்துட்டு எங்களுடைய வீட்டில் இருக்கிற சாமான்களை வந்துட்டு இங்கே வந்து நான் வைக்க போகிறோம். அப்போ இன்றைய தினம் வந்துட்டு ஒரு நெருப்பு வேலை தான். அதை வந்து இன்றைக்கு என்னென்ன மாதிரி எப்படி எப்படி எல்லாம் வந்துட்டு நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அம்மா சிரிக்கிறாங்க, பாம்புனதுக்கு சிரிக்கிறா.
பயத்தை
சரி சொல்லுங்க.
சரி சரி அதெல்லாம் வந்து நோமல் எப்படி தான் என்ன சிரிக்க சிரிக்க ஆயிரம் கூடுமாப்பா சிரிக்கிற.
அதுதான் அதெல்லாம் அதுக்கான சமைச்சது. ஓ
சரி ஓகே, அப்போ வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ வந்து நாங்கள் போகலாம். அப்போ அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ போயிட்டு நாங்கள் இப்போ அந்த வேலை எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு வீட்டை வந்து என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். சரி ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த நடு வெயிலுக்குள்ள அந்த எங்கே போக போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுடைய எஸ்கே மாமாவுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அந்த எங்களுடைய வீட்டில் இருக்கிற சாமான்களை வந்து ஏற்றுறதுக்கான அந்த வாகனங்கள் வந்து நிற்கிது.
அப்போ அதை தான் தேடிட்டு நான் போக போகிறேன். இப்போ இந்த டைம் வந்துட்டு வாகனங்கள் வந்து நிற்கிதோ தெரியாமல் இருக்குது, சந்தேகமாக இருக்குன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ வந்து மதிய நேரம், சாப்பாடு நேரம். கூடுதலாக சம்டைம் ஒரு ஒரு ஆள் நாள் நிற்கலாம்னு நான் நினச்சி போகிறேன். எதுக்குமே ஒருக்கா போயிட்டு நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி என்ன கட்டத்தில் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்போ இப்போ வந்துட்டு நாங்கள் விளக்கிடுவோம். நானும் ஜீவா வந்து வந்து போக போகிறோம். ஓகே, போயிட்டு வந்து நாங்கள் வீடியோ தொடர இப்படியே வாங்க போயிட்டு போவோம். அவள் பறந்து போனாலே சரி. அப்போ வெயிலுன்னு சொன்னால் அப்படி ஒரு வெயில், இல்லைன்னு சொன்னால் அப்படி ஒரு வெயில், தாங்கலா வெயிலாக கிடக்கு. அப்போ அம்மாக்கள் வந்து தான் இப்போ பாருங்க வீட்டை வந்து நிற்கிற அம்மாக்கள் வந்து அம்மா நான் போட்டு வரலாம். ஓ சரி சரி ஏன் சரி. அப்போ இப்போ நாங்கள் இப்போ சிவன் கோயில் கிட்ட வந்து தான் இப்போ போக போகிறோம். மாமாண்ட வீட்டு இப்போ வாகனம் வந்து சிரிக்கிற காட்டுக்கு இப்போ பைக்கெல்லாம் கூட ஆசையாக கிடக்கு. ஆனால் என்ன வெயில் தானே வந்து எல்லாருக்கும் தெரியும், வெயில் வந்து தாங்கி கிடக்கு. சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்துட்டு அங்கே போயிட்டு வந்து இன்னைக்கு நான் வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும். இப்போ நாங்கள் மாமாவுடைய வீட்டுக்கிட்ட போயிட்டு வாகனத்தை போயிட்டு இருக்கோம். ஓகே பாய். பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நாங்கள் வழிக்கு வந்துட்டு சொல்லிட்டு போகிறோம். அப்போ அப்படி மாமா கிட்ட போயிட்டு கை வந்து நான் மச்சி நிற்கிறாங்க, பார்த்துட்டு அப்படியே வாரோம். அப்போ இப்போ வீட்டை வந்து போனதுக்கு அப்புறமாக வந்துட்டு என்னென்ன சாமான்கள் அடுத்த வேறு திங்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போ அதெல்லாம் வந்துட்டு நாங்கள் இப்போ ஏற்றிட்டு போக போகிறோம். போயிட்டு அந்த வீட்டை வந்துட்டு இந்த அவசரமாக வந்து இந்த நாங்கள் சாமான் ஏற்றுறதுக்கான காரணமே வந்துட்டு அது ஒரு முக்கியமான தேவைக்காண்டி தான் இந்த நம்ம நாங்கள் இந்த சாமானை வந்து ஏற்றுறோம். வந்துட்டு எங்களுடைய வீட்டை வந்துட்டு இப்போ ஒரு கொஞ்சம் பேர் வந்து வர போகிறாங்க. அப்போ அதனால வந்துட்டு நாங்கள் ஏற்றுறதுக்காண்டி சொல்லிட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இப்போ பழைய இரும்போல் பித்தாள செப்புகள் வேணும்னு சொன்னா இப்போ ஜீவா என்ன வேணும் போ கொடுப்போமே.
சரி, வேணாம். அது பழைய இரும்பு தானே இருக்குது.
பழைய உன்னை பார்த்தா இப்போ பழசுங்க.
ஏ.
அப்ப இப்ப நாங்க வந்துட்டு மழை வார ஒரு நோக்கமா இருக்குது பாருங்கன்னா வானிலை வந்துட்டு கொஞ்சம் கருப்பு கலர்ல வருது. கால நேரங்கள் வந்துட்டு எந்த நேரத்துல மாறும்னு சொல்லி தெரியாது. இப்ப கொஞ்சம் தம்பி இப்படியே போனா இங்க ஹைதராபாத் போலாம். ஹைதராபாத் ஹாய், சும்மா இருக்குது
ஹாய். ஓ நல்ல சோ நீங்க?
நான் பரவாயில்ல.
ஆ
இப்படியே போனா என்ன கதிராம கோயிலுக்கு போலாமே.
போய் இப்படி தான் போகணுமா?
கதிராம கோயிலுக்கு எப்படி விளங்கு இல்லை எங்க போறேன்?
இதெல்லாம் போ, இதெல்லாம் போ. ஓ நல்ல சோ.
நான் எங்க தேனால போறேன் அலுவலா போனாங்க ஒரு இடத்துக்கு கொண்டு போட்டு போய் தான் வந்து நாங்கள் வந்து இப்போ நான் அஞ்சு நாள்
ஆ ஆ
இது இதுதான் போனேன் பூஞ்சில வாங்க
எங்க போனீங்க?
ஆ சரி.
ம் இங்கே இல்லையா?
ஆ
வாங்க போட்டு அப்போ என்ன மான்மா வந்து மண்ணோட இல்லை இங்கே தூங்கிட்டாங்களே.
எங்க? சரி மாதிரி.
வேற நான் அப்படியே வீடியோ எடுத்தோம். நான் போயிட்டு சாமான் கொஞ்சம் ஏற்ற போகிறேன், ஏற்றி போட்டு.
ஆ ஓகே.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் இப்போ வீட்டை வந்துட்டோம். அதை வந்து வடி வந்து கொண்டு இருக்குது, எங்களை பின்னால் வடி வந்து கொண்டு இருக்குது. இப்போ வீட்டை போயிட்டு நாங்கள் அந்த சாமான் கிடக்கு. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆ நல்லது. முதல் வந்தார் ஒரு அண்ணன் ஆள். ஓ அந்த ஜேமியா கண்ட சொந்தக்காரன்.
அது கொஞ்சம் தப்பிட்டாங்க அத்துக்காண்டு தப்பி.
ஓ அவரானோ ஆள் வந்துட்டா பேசுவோம். சரி ஓகே. இப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எக்கச்சக்கமான வேலை திட்டங்கள் இருக்குது. ஓ பைக் எடுப்போமே பாருங்க, வடி வந்துட்டா அப்படியே
ஆதிஞ்சு
ரிவர்ஸ் வந்து ஓட்டு வாங்க, ரிவர்ஸ் வந்து பேசாம வடி பிடிச்ச உடனே ஏற்றிக்கலாம்.
சைக்கிளை கொடுத்து விட
வீட்டை இப்படி புல் புல்லாக கிடக்கு.
ரேக்கு
சரி அப்படியே காட்டுங்க, அப்படியே அம்மா கொஞ்சம் கேட்போம். கலக்கி எனக்கு
கடைக்குன்னு எனக்கு அதை விட மோசமா.
எங்க நான் போய் யாழ்ப்பாணம் போட்டேன் படிக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ சாமான் நம்ம வந்துட்டு இருப்பாங்க, எவ்வளோ சாமான் சொல்லிட்டு எவ்வளோ சாமான் வந்து நாங்கள் இந்த
ஆதிண்ட ஊஞ்சல் அது
ஊஞ்சல் ஏற்ற சொன்னால் டிப்பை பிடிக்கணும்.
அது ஏற்றலாமா? பெரிய பட்டி தானே. ஆனால் இது வந்து நல்ல ஒரு மேசை, அதில் அந்த கீறுபடாமல் ஏற்றணும். கலட்டி
அதெல்லாம் விஷயம் இன்றைக்கு இருக்கும். காட்டு வடி காட்டு அப்படியே இந்த வழியாக வந்து நான் ஏற்ற போகிறோம். கொண்டு தான் அப்படியே ஆறில் விட்டு எடுத்துட்டு போகணும். உள்ள ஆறில் விட உள்ள
போட்டுலாம் இருக்கு.
அவரை வர சொல்லி என்ன ஊஞ்சல
எப்படி இதை வைக்கலாம்? பாருங்க, நிறைய சாமான் இருக்கு. நீங்கள் பார்த்தா தான் பாட நாங்கள் செட் பண்ணலாம். எதை வச்சு தூக்குற மாதிரி
இந்த ஊஞ்சாலும் இதுவும் இவ்வளோதான் இருக்குது. இந்த ஊஞ்சாலும்
இந்த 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 கதை அவ்வளோதான்.
எங்கயா
இது சோபா இருக்குது. சோபா பரவாயில்ல பார்ப்போம் நாளைக்கு.
எங்கயா
ரெண்டு இடத்த பிடி,
ரெண்டு மடத்தை பிடிக்குமா? அப்போ ரெண்டரை கொண்டு வரணும்.
அப்புறம் டைனிங் டேபிள் எடுத்து விடுவாங்க, அதை செல்லை வச்சு.
பரவாயில்ல. உன்னா முக்கியமான ஒரு இதாக வேணும்.
எப்படி எப்படி சரி சரிஞ்சு கொண்டு
சரி உன்னை பார்த்தாலே அது போதும். கிழக்கு குளிக்காது, எப்படி இருப்பீங்க
வா வா வா.
அப்பா? இப்படி சளிச்சாண்ணா.
சரிங்க சரிங்க.
ஆ கிருபடா வரும். நான் போயிடுச்சு. இது எப்படியாப்பா? ஆ வரும் ஐயா. எப்படி வரும்? கிடக்குலையா?
வாங்கம்மா தலை கை
கீழே போகும்.
கை
அப்பா கீழப்பா கொஞ்சம். ஓகே அண்ணா. கட்டணுமா? கட்டுல பாட்டு பாடு.
அது
சவுண்டு கொஞ்சம்
ஆ
சவுண்டு கொஞ்சம் குறைக்கிறீங்களா?
ம்
ஓகே, இதுதான் முக்கியமான பெட்டி.
எல்லாம்.
என்னது எப்படி கொண்டு வந்தேன்னு சொல்லப்பா. சரி இப்படி போடு. ஆ
அங்கே பிடிக்கும் பிடிக்கும்.
இப்படி எப்படியாப்பா வரும்?
இல்லை எப்படி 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 பாருங்க.
இப்படி கழிச்சு போட்டு போயிடும்.
கத்தார கத்தார பிடிக்கும்.
இல்லை தெரியாது.
சாரி.
ஜலாதி. சரி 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 அது ஐயோ
ம்
இந்த பாடம் தெரியுமாப்பா? நானே தான்.
அங்க வந்து
என்னடா செய்கிற அதை போட்டு?
அப்பா அப்பா வெயில் கொஞ்சம் கூட போக மாட்டோம். தண்ணி எல்லாம் உடையுங்க, எல்லாம் உடையுங்க.
அப்படி தூக்கி வச்சிருக்கு. அது இழுத்துட்டு போகணும் தூக்கு.
ஏறு ஏறு ஏறு.
அப்படியே பையன் மேலே ஏறுதா?
ஆ
இது நடக்கணும் போதானே?
இல்லை
ஐயா கபடி. அப்பா இங்கே போக வேலைக்கு காலையில் நசுக்கி போடு.
வேற எதுக்கு
அது கதவு ஆச்சு.
சோபா செட்டும் போட போறீங்க? போடுறேன்டா போட்டு வைக்கணும்.
ஏய் சோவா தனியாக போடு.
சொல்லுங்க தூக்கலாம்.
வச்சு போட்டு.
அது அப்பா போக சொல்லுது நன்னாட.
ஆ தப்பனு தூக்கி போட போல கூட்டம் ஒன்று. கார் ம் நானா முப்பது ரூபா டஸ்ட்பின் சாமான் இல்லை புதுசு. இந்த காலத்துக்கு எனக்கு எப்படி வேத்துழுதுண்டு
வெக்கதானே.
செட்டு போட்டு.
சரி சரி,
அப்பா அடிக்கணும் பாப்பா.
நான் போகிறேன் போகிறேன்.
எப்படி?
நீங்கள் பேரும் வந்தால் தானே
ஆ
அதை கூட்டி போட்டுருவா.
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா சாமானும் வந்து நாங்கள் ஏற்றியாச்சு. அப்போ எவ்வளோ சாமான் வந்து இருக்கிற வீட்டாக கொண்டு போய் நாங்கள் வைக்க போகிறோம். ஆச்சு தனியாச்சு முகத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் எப்படி வேத்தல் இருந்தா இவ்வளோ சாமான் வேத்தினாக்கு.
அந்த தண்ணி எனக்கு தான் கொஞ்சம். நான் கொண்ட
ம்
நீ போய் ஓடியில
ம் பாடு.
அஜி ஓ படிக்கிறோம்.
போடு
ஓடியா ஓடியா வழியில் போறாக்கெல்லாம் ஓடியா ஓடியா. சரி வரப்படி வையா.
தீவாந்தி போடியாது.
அங்கோட்டே இல்லை.
அம்மாடா
சரி ஓகே, எல்லா சாமானையும் வந்து ஏற்றியாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ படிக்கில் வந்து ஒரு ஒரு இன்னொரு பெரிய ஒரு காதலி ஒன்று ஏற்றிக்கிறோம். ஆனால் போட்டேன் என்ன செல்லம் பாய் கொடுங்க அம்மாவுக்கு.
அப்படா
புர்ரா அவ கேட்க சாப்பிட்றோம்.
ஐயோ போறான்டா ஆச்சியும் பிரிஞ்சு. ஹெல்மெட்டோ உனக்கு ஹெல்மெட் தேவையில்லை போ.
போலீஸ் பிடிக்க மாட்டான், போலீஸ் பிடிக்கா.
கொடுத்துரு கொடுத்துரு. அச்சன் மடியில் போட ஹெல்மெட் கேட்குறேன்.
அச்சினுக்கு மணியில் ஒரு ஹெல்மெட் அவன்
பாய் பாய் பாய். ஓய்
சரி ஓகே, அப்போ நாங்களும் வந்து ஆட்டோ எடுத்துட்டு போவோம். நம்ம இப்போ நாங்கள் வந்துட்டு பின்னால் போவோம்.
ஓகே
ரெடி வீடியோ
கலைக்கு தானே வெயிலுக்கு.
அது பார்த்தீங்கன்னா அப்போ அம்மாட்ட பைக்கை கொடுத்தாச்சு. இப்போ நான் இதில் ஒரு ஆத்திக்கிட்டு போகணுமா?
ம்
உண்மையாக இன்றைய தினம் வந்துட்டு வெயில் வந்து இன்றைய தினம் வந்துட்டு வெயில் இருந்தால் வந்து அப்படி ஒரு வெயில் முகத்தை பார்க்க தெரியும். அலோனும் போல இருக்குது சத்தியமாக அழுது கூட போல. என்ன
கண்ணெல்லாம் வெடியுதுடாப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் சோத்து போயிட்டு கண்ணா வந்துட்டு அம்மா வந்துட்டு இப்போ புது பழக்கம் தானே. இப்போ அம்மாவுக்கு வந்து நான் பைக் ஓட இன்னும் பழக்க இல்லை. அன்னைக்கு ஒருக்கா நார்மலாக லைசன்ஸுக்கு பழக்கிறப்ப இன்னும் பழக்க இல்லை. இப்போ அம்மாவுக்கு ஒரு பழக்கணும். இப்போ எல்லோரும் ரெண்டு நாள் கூட சொன்னால் இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு இப்போ ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் பிஸியாக இருக்கிறோம். யாக்கல தம்பியா ஐயா அதில் புழக்கப்பட்டு ஐயா பாருங்க போய்.
ஓகே. இப்போ இதுதான் வந்து நாங்கள் எங்களோட வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு கொண்டு வந்த பொருட்கள் என்ன அது?
ம்
அதான் வந்து ஊஞ்சல். இந்த வரப்பா அப்படி ஆடுதுண்டு.
ஹோய்
அப்போ ஊஞ்சல் ஸ்டாண்ட் வந்து கழட்டி வச்சு கிடக்க தான் பூட்டணும்.
ம்
மற்றது வந்து டைனிங் டேபிள். இந்த வீட்டை கிடந்தோட கொஞ்சம் டஸ்ட் எல்லாம் கிடக்குது.
ம்
அப்போ இதெல்லாம் ஒரு கழுவணும் என்ன, கழுவி போட்டு தான் நாங்கள் வந்து இது எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து வைக்க போகிறோம் என்ன.
ஓ கழுவணும். ம் நாங்கள் எல்லா பொருட்களையும் வந்துட்டு அப்படி இருக்குது. வெயிலுன்னு சொன்னால் உசுர் போயிட்டு வர அப்பா வெயில் அடிச்சு கொண்டு இருக்குது. இன்றைக்கு எல்லாரும் கொஞ்சம் பிரச்சனை தான் கிடக்கலாம் புழு கீழே கீழே. அப்போ இவ்வளோ சாமான் தான் வந்து இப்போ நாங்கள் ஏற்றிட்டு வந்தாங்க. அப்போ இவ்வளோத்தையும் வந்து இப்போ கழுவி எடுக்கணும்னு சொன்னால் ஃபுல்லாக வந்துட்டு டஸ்ட்டாக இருக்கிறேன் நம்ம. அப்போ ஃபுல்லாக வந்துட்டு டஸ்ட்டாக இருக்குது.
எல்லாம் டஸ்ட்டு.
அப்போ அவங்களுக்கு ஃபுட்பால் அடிக்குது. அப்போ இந்த பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையாக வந்துட்டு இன்றைக்கு அரைவாசி காரணம் நாங்கள் போனதுக்கான ரீசனே வந்துட்டு இப்போ ஆத்திக்குடிக்காண்டி தானம்மா. என்ன சொன்னால் அவங்களோட
ஆ ஆட்டுக்குட்டிக்கு வந்து அந்த ஊஞ்சலை வந்து அதுப்பா சின்ன பிள்ளை நான் ஆசையாக அடுத்தது ஒரு நாளும் அதை ஆடினது இல்லை. இப்போ இங்கே கொண்டு வந்து வச்சு ஆட்டுக்குட்டி தண்டை படல ஆடி கொண்டு இருக்கு.
ஆத்திக்குடி மேலே அது அப்பா நம்மள ஆடு தானே கொஞ்சம் சொன்னேன். அப்பா விருப்பம் தானே.
பம்பையில எல்லாம் நினைத்து
அப்பா பாம்போட தூக்கி போட்டு.
அது எந்த காலுக்கெல்லாம் அந்த தடி உந்தது.
சரி வந்து நீ என் தேக எனக்கு சொல்லணும் தட்டேக எனக்கு உண்டு.
அப்போ நான் தெரிய தட்டுக்கல.
சரி, அப்போ ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுடலாமா? இதுக்கு பூரா இந்த வெயிலுக்கு நிற்கலாம் அது.
ஓகே, இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.